ஒரு குரு இன்னொரு குருவிடம் அதை கேட்கிறார் அல்லவா, சிசிசினா என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? திருச்சபையில ஒரு மறைக்கல்வி இருக்குன்னு அந்த குருவுக்கு தெரியல, அந்த மறைக்கல்வியே படிக்கல, ஆனா குருத்துவ பட்டம் பெற்று விட்டார். இந்த மாதிரியான குருக்களை நம்பி மக்கள் போய் அவரிடம் சரணடைந்து எங்களை எப்படியாச்சும் அழைச்சிட்டு போங்கன்னு அவர் பின்னாடி நிற்கிறாங்க. அதனால இந்த மூன்றில் எது நமக்கு தேவை என்று நாம் முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இந்த அத்தியாயத்தில் இருக்கிறோம், இந்த அதிகாரத்தில். திருவிவிலியமா, திருச்சபையா, குருக்களா? யாரை நம்பினால் நமக்கு மீட்பு கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் முதலில் ஆய்ந்து பார்க்கணும். ஏதோ குருட்டுத்தனமா போயிட்டு எதையோ செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. நமக்கு மீட்பு வேணும்னா நாம் தான் வழியை தேடிக்கொள்ள வேண்டும். அதான் சொல்றார் வாசிச்சாங்க அல்லவா, என் ஆடுகள் என் குரலுக்கு செவி சாய்க்கும், குருவின் குரலுக்கு செவி சாய்க்கும் சொல்லல, நானும் அவர்களை அறிவேன் அப்படின்னு ஏன் சொல்றாரு? அந்த உடன்படிக்கை செய்திருந்தால் அவர்களை நான் அறிந்திருப்பேன், அவர்களை என்னை பின்தொடரும். என்ன பின்தொடர்றது? இயேசு எங்க போனார் நான் எப்படி பின்னாடி போறது? பின்தொடர்றதுனா அவர் வைத்திருந்த நம்பிக்கையை நானும் வைக்கிறேன். அது என்ன நம்பிக்கை? கடவுளின் குடும்பம் உள்ளது என்று அவர் நம்பி நம்மிடம் நற்செய்தி அறிவித்தார். அந்த நற்செய்தி அறிவிப்பு பணியில் நானும் ஈடுபடுகிறேன், அதான் நற்செய்தியை நானும் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதுதான் இயேசுவை பின்தொடரும் நிலை. அதான் இதுல இருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், இறையாட்சியின் மறைபொருள் என்பது கடவுளின் குடும்பம். கடவுளின் குடும்பம்தான் இந்த திருச்சபை, இந்த இறையாட்சி என்பதை ஒரு மறைபொருளாக வைத்து விட்டார். மறைபொருள் என்றால் ஆங்கிலத்தில் மிஸ்டரி என்று சொல்வார்கள். தமிழில் மறைபொருள் மறைபொருள்னு சொல்லி அது மறைக்கப்பட்ட பொருள் என்றும் கருத்து இருக்கிற மாதிரி வந்துருச்சு. மறைக்கப்பட்டதான் மிஸ்ட்ரினா ஒரு விதத்துல மறைக்கப்பட்ட, எப்படின்னா புரியா நிலையில் மறைத்து வைப்பது. நம்மளுக்கு புரியாது எப்படின்னு, ஆனால் அது உண்மை. அது எப்படி உண்மை அப்படிங்கிறத உவமைகள் வாயிலாக நமக்கு விளக்குகிறார். யாருக்கு? புறம்பே இல்லாமல் உள்ளே இருப்பவர்களுக்கு. புறம்பே இருப்பவர்களுக்கு அது புரியாது, அதனால் அதை நம்ப மாட்டார்கள். நம்பாததுனால என்ன நடக்கிறது என்றால் ஒருபோதும் மனமாறி மன்னிப்பு பெறா நிலையில் இருப்பார்கள்.
புரிஞ்சாதானே மனம் மாற முடியும். அங்கதான் அந்த கிறிஸ்தவ ஒன்றிப்பு வருது. அவங்களுக்கு புரியாமலேயே இந்த போலி குருக்கள், அதாவது இவங்களை புரிய வைக்காமலே, யாருக்கு அந்த பிரிந்த சகோதரர்கள் என்று சொல்கிறோம் அல்லது பிரிக்கப்பட்ட சகோதரர்கள் என்று சொல்லலாம், நம்மால் பிரிக்கப்பட்ட சகோதரர் என்று வேண்டுமானாலும் சொல்லுங்கள், அவர்கள் மீண்டும் வர வேண்டும் அப்படின்னா நாம் கிறிஸ்தவ ஒன்றிப்பில் முயற்சி செய்கிறோம். அந்த போலி குருக்கள், போலி குருக்கள்னா ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், நற்கருணைக்கு எதிரான நம்பிக்கையுடைய குருக்கள் அப்படின்னு சொல்லலாம். கடவுளின் குடும்பத்தின் மீது நம்பிக்கை இல்லாத குருக்கள்னு சொல்லலாம். இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இங்கிருந்து மக்களை வெளியே அனுப்ப பார்க்கிறார்கள். அதுவும் கிறிஸ்துவ ஒன்றிப்பு என்று சொல்கிறார்கள். நம்ம என்ன சொல்றோம்? எல்லாரையும் உள்ளர கொண்டு வரணும். ரெண்டாவது அத்தியாயத்துல பார்த்துட்டோம். ரெண்டாம் வத்திக்கான் சங்கம் என்ன சொல்கிறது? எல்லாரையும் நற்கருணை நம்பிக்கைக்குள் கொண்டு வந்தால்தான் அது கிறிஸ்துவ ஒன்றிப்பு. அது போப்பாண்டவர் கூட சொல்லல. அப்படி வச்சுங்க இல்லாட்டி நீ போப்பாண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் நற்கருணை ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இடம் தான் அவங்க வந்து அதுக்காக டிகிரி ஆன் எக்குமினிசம்னு ஒரு இது கொடுக்குறாங்க. You are என்ற ஒரு ஏடு கொடுக்கிறார்கள், சங்க ஏடு. அது ஏன் ஒரு புதுமை, அதாவது புது நிலை அங்கே இருக்கிறது என்றால், நீ மற்றதெல்லாம் இல்லைனாலும் அட்லீஸ்ட் நற்கருணைக்குள் வாருங்கள் என்று அழைப்பதுதான் கிறிஸ்தவ ஒன்றிப்பு. அதுலையும் பார்ப்போம், இந்த வாசகத்திலையும் பார்க்க இருக்கிறோம். அந்த கிறிஸ்தவ ஒன்றிப்பை தலைகீழாக செய்கிறார்கள். இது எப்படி இருக்குன்னா, ஒரு ஃபாதர் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, தோசை இட்லின்னு ஒரு உதாரணம் கொடுத்தார். தன்னை ஒரு தாய் ஸ்தானத்தில் வைத்து விடுகிறார். திருச்சபை என்பது தாய் என்பதால் தன்னை ஒரு திருச்சபையாக பாவித்து அவர் அந்த ஒரு உருவகத்தை சொன்னார். ஒரு பிள்ளை வந்து தோசை கேட்குது, ஒரு பிள்ளை வந்து இட்லி கேட்குது, அதனால் நான் வந்து ரெண்டையும் கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லி அதனால தான் பிரேஸ் சலாட் சொல்றேன், அதனால தான் அருங்கொடை ஜெபத்தெல்லாம் பங்கெடுக்கிறேன் அப்படின்னு அந்த அந்த இதுக்காக கிறிஸ்தவ ஒன்றிப்புக்காக ஒரு உதாரணம் சொல்கிறார், தோசை இட்லி என்று. ஆனால் அதிலே நாம் விளக்கியிருந்தோம் சென்ற அத்தியாயத்தில், இது தோசை அல்ல, இது விஷம் என்று பார்க்கும் பொழுது அவர் கட்டாயப்படுத்தலாமா?